அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். அதாவது இன்னைக்கு நம்ம சித்தவித்தியினுடைய விஷயம் எல்லா பக்கமும் போய் சேர்ந்துருச்சு. அங்கங்க ஆலயமும் நிறைய இருக்கு. ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எல்லா இடத்துலயும் கொஞ்சம் சமாதிக்கான இடம் தான் தோது இல்லை. நம்ம ஒரு எட்டாண்டுக்கு முன்னாடி அலங்காநல்லூர்ல ஒரு இடம் ஒண்ணு வாங்கி போட்டிருக்கோம். அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏக்கர் பத்து சென்ட் இருக்கும். சமாதி ஆனாங்கன்னா அதை ஒரு சேவையா செய்யணும். அது யார்கிட்டையும் பணம்ன்றதே பேசக்கூடாது. பில்வம், துளசி, விபூதி எல்லாமே நம்மளே கொடுத்துடணும். வரக்கூடியவங்களுக்கு அது ஒரு இறை சேவையா பெரிய அளவுல பண்ணணும்ன்றது ஒரு தீர்மானம் போட்டோம். ஒரு பொதுவான ட்ரஸ்ட் எல்லாம் போட்டிருக்கோம். அது கொஞ்சம் ஊருக்குள்ள கொஞ்சம் அனுமதி கிடைக்க கொஞ்சம் லேட் ஆயிட்டு இருக்கு. எல்லாரும் ஒவ்வொருத்தரும் அது பிரார்த்தனை பண்ணும் பொழுது அப்பாட்ட கொஞ்சம் அதுக்கு ஒரு அதுல வந்து அதை சிந்தனையை வச்சு நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். எங்க இருந்து வந்தாலும் நம்ம அதை கொஞ்சம் ஒரு சர்வீஸாவே பண்ணணும். பிரச்சனை தான் எல்லா பக்கமும் இருக்கு. இடம் வச்சிருக்கவங்களும் பாத்தீங்கன்னாக்க அமௌண்ட் அதிகமா போகுது, அது வேற மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. அதை நம்ம எல்லாரும் சேர்ந்து அதை கொஞ்சம் சரி பண்ணா நல்லா இருக்கும். ஆனா இது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டு கால உழைப்பு. சிறுக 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 கொஞ்சம் போட்டு வந்து எங்க இருந்துனாலும் இருக்காங்க. அதுலயும் நம்ம நாற்பத்தெட்டு நாள் அந்த மாதிரிலாம் தீவிரமா நம்ம உட்காரக்கூடிய சூழல் இருக்கு. அப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னாலும் அதுக்கும் நம்ம தாராளமா செய்யலாம். ஆத்ம.